வணக்கம். கடைசி கால நிகழ்வுகள் வெளிப்படுத்தின விசேஷம்னு சொன்னாலே நிறைய பேருக்கு ஒருவித குழப்பமும் கொஞ்சம் பயமும் கலந்த உணர்வு தான் வரும்.
ஆமா, அது உண்மைதான்.
மிருகம், ஏழு முத்திரைகள், எக்காளங்கள்னு ஏகப்பட்ட மர்மங்கள். ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த ஆய்வு குறிப்புகள் அந்த குழப்பமான காலகட்டத்துக்கு நடுவுல ஒரு சக்தி வாய்ந்த குழு எப்படி ஒரு முக்கிய பங்காற்ற போகுதுன்னு ஒரு முழு சித்திரத்தையே கொடுக்குது.
ம்.
இது வந்து பொதுவான பார்வையில்ல, ஒரு குறிப்பிட்ட இறையியல் கண்ணோட்டத்துல எழுதப்பட்டது. அதனால சில புதிய வார்த்தைகளையும் கருத்துக்களையும் நாம பார்க்க போறோம்.
கண்டிப்பா.
ஆனா கவலைப்படாதீங்க, அது எல்லாத்தையும் நம்ம ஒன்னொன்னா விளக்கி புரிஞ்சுக்க போறோம். நம்மளோட இன்னைய தேடல் அந்த மர்மமான இரண்டு சாட்சிகள் யார், அவங்களோட விதி என்னங்கிறது தான்.
சரிதான். இந்த ஆய்வுகளோட மையப்புள்ளியே ஒரு ஆச்சரியமான இணைப்புல தான் இருக்கு.
ஓ.
நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர், இரண்டு ஒளிவு மரங்கள், இரண்டு குத்து விளக்குகள்னு பல விஷயங்களை.
ஆமா ஆமா.
இது எல்லாமே ஒரே குழுவை குறிக்குதுன்னு இந்த மூலங்கள் வாதுருது. இந்த இணைப்பை புரிஞ்சுக்கிட்டா மத்த தீர்க்க தரிசனங்கள் தானா அதனதன் இடத்துல வந்து உட்காரும்.
அப்போ அந்த இரண்டு சாட்சிகள் யாருங்கிற
கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம். அது நான் சரி.
ஓகே, அந்த இணைப்பு தான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருந்துச்சு. வழக்கமா இரண்டு சாட்சிகள்னா அது மோசே, எலியா மாதிரி தனிப்பட்ட இரண்டு நபர்களா இருக்கலாம்னு ஒரு கருத்து உண்டு.
ம், அது ஒரு பொதுவான கருத்து.
ஆனா இந்த ஆய்வு குறிப்புகள் அதை தாண்டி ரொம்ப ஆழமா போகுது. யோவான் ஒரு சிறிய புத்தகத்தை சாப்பிட்டுட்டு நீ மறுபடியும் தீர்க்க தரிசனம் சொல்லணும்னு கட்டளை பெறார் இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி இந்த இரண்டு சாட்சிகளும் அதே வேலையா ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்களுக்கு செய்வாங்கன்னு சொல்லுது. இதுதான் இந்த இணைப்போட ஆரம்பமா.
மிகச் சரியா சொன்னீங்க. அதுதான் அஸ்திவாரம். இந்த மூலங்களின்படி அந்த இரண்டு சாட்சிகள்ங்கிறது ஒரு அடையாள குழு.
ஒரு குழுவா?
ஆமா, அந்த குழுவுக்கு மூன்று முக்கிய அடையாளங்கள் இருக்கு. ஒன்னு, அவங்க அப்போஸ்தலர் யோவானால முன்னடையாளப்படுத்தப்படுறாங்க.
சரி.
ரெண்டு, அவங்க தான் பரிசுத்த ஆவியால நெற்றியில முத்திரையிடப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். தேவனுக்குரிய முதற் பலன்களா இவங்க கருதப்படுறாங்க.
ஓகே.
மூணாவது, அவங்க அந்த சிறிய புத்தகத்தை உண்டவர்கள்.
ஒரு நிமிஷம், சிறிய புத்தகத்தை உண்பதுன்னா என்ன? அது ஒரு உருவகம் தானே? அதோட அர்த்தம் என்ன?
ஆமா, அது ஒரு ஆழமான உருவகம். சிறிய புத்தகத்தை உண்பதுனா பரிசுத்த ஆவியின் பிற்பட்ட மழையை பெறுவதுன்னு அர்த்தம்.
பிற்பட்ட மழையா?
இறையல்ல, முற்பட்ட மழை அப்போஸ்தலர்கள் காலத்துல பொழிஞ்சது. இந்த பிற்பட்ட மழைங்கிறது கடைசி காலத்துல தேவனுடைய வார்த்தைகளையும் நித்திய சுவிசேஷத்தையும் முழுமையா புரிஞ்சு கொள்வதற்கான ஞானத்தை பெறுவதை குறிக்குது.
அப்போ சுருக்கமா சொன்னா?
சுருக்கமா சொன்னா யோவான் ரெண்டு, சாட்சிகள் நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர், இந்த மூணும் ஒரே குழுதான்.
ஓ.
இந்த இணைப்பு ஏன் முக்கியம்னா, இது கடைசி கால நிகழ்வுகளோட கால வரிசையே மாத்தி யோசிக்க வைக்குது. தனித்தனி நிகழ்வுகளா பார்க்காம ஒரே குழுவோட பயணமா பார்க்க வைக்குது.
அப்போ இவங்க வெறும் தீர்க்க தரிசனம் சொல்றவங்க மட்டும் இல்ல, இந்த குறிப்புகள்ல இவங்கள ஒரு பாதுகாப்பு இடமாகவும் சொல்றாங்களே.
ஆமா.
அதுல ஏபிச்சோ அப்புறம் யாங்யுக்ஷோன்னு சில வார்த்தைகள் இருக்கு. அது என்ன?
நல்ல கேள்வி.
இந்த ஆய்வு குறிப்புகள் கொஞ்சம் கொரிய இறையியல் பின்னணியை கொண்டிருக்கு. அதனால சில பிரத்யேக வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. ஏபிச்சோ என்ற கொரிய வார்த்தைக்கு தயார் செய்யப்பட்ட இடம் அல்லது பாதுகாப்பு புகலிடம்னு அர்த்தம்.
ஓ, பாதுகாப்பு புகலிடம்.
ஆமா, யாங்யுக்ஷோனா போஷிக்கப்படும் இடம்னு பொருள்.
சரி சரி.
அதாவது இந்த குழு கடைசி காலத்துல துன்புறுத்தப்படுற மத்த பரிசுத்தவான்களுக்கு ஒரு ஆன்மீக கோட்டையாகவும் அவங்கள பாதுகாத்து போஷிக்கிற இடமாகவும் செயல்படுவாங்கன்னு இந்த மூலங்கள் விளக்குது.
அவங்க மிருகத்தோட அதிகாரத்தை நொறுக்கி மற்ற விசுவாசிகள பாதுகாப்பாங்க.
கரெக்ட்.
சரி, இந்த ஒரு லட்சத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கு இவ்வளவு சக்தி இருக்குன்னா அப்போ அவங்க ஊழியம் செய்யற அந்த காலகட்டம் எப்படி இருக்கும்? அதுதான் நம்மள மகா உபத்திரவ காலம்ங்கிற தலைப்புக்குள்ள கொண்டு போகுது.
ம்
இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் இல்லைன்னா நாற்பத்தி ரெண்டு மாதங்கள் பத்தி திரும்ப திரும்ப வருதே, அது என்ன காலகட்டம்?
இந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் அல்லது ஒரு வாரத்தின் முதல் பாதி, இத கொரிய மொழியில ஜொன்பான் இல் ரேன்னு சொல்லுவாங்க. இதுதான் மகா உபத்திரவ காலத்தோட முதல் கட்டம்.
முதல் கட்டம்.
இந்த மூலங்கள்ல இருக்கிற மிக முக்கியமான விளக்கம் என்னன்னா, இந்த காலகட்டத்துல நடக்கிற மூணு முக்கிய நிகழ்வுகளும் ஒன்றன் பின் ஒன்றா நடக்கல, மூணு ஒரே நேரத்துல இணையா நடக்குது.
அப்போ ஓ, ஒரே துறை நடத்துடா நடக்குதா? அது என்னென்ன நிகழ்வுகள்?
முதல் நிகழ்வு பாதுகாப்பு. வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரத்துல வர்ற ஸ்திரீ, அதாவது உண்மையான திருச்சபை, வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபது நாட்கள் போஷிக்கப்படுறா.
சரி.
அவ வலிய சர்ப்பமாகிய சாத்தானின் தாக்குதலிருந்து பாதுகாக்கப்படுறான்.
இரண்டாவது.
இரண்டாவது நிகழ்வு தீர்க்க தரிசனம். இதே ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள்ல அந்த இரண்டு சாட்சிகளாகிய நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இரட்டுடை அணிஞ்சி உலகத்துக்கு மனம் திரும்புதலை பற்றியும் நித்திய சுவிசேஷத்தை பற்றியும் தீர்க்க தரிசனம் சொல்றாங்க.
ஓகே, மூணாவது.
மூணாவது நிகழ்வு துன்புறுத்தல். இதே ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள்ல வலிய சர்ப்பம் தன்னோட அதிகாரத்தை மிருகத்துக்கு கொடுத்து ஸ்திரீயையும் அவளோட மற்ற சந்ததியாகிய பரிசுத்தவான்களையும் கொடூரமா துன்புறுத்துது.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கு. பாதுகாப்பும் துன்புறுத்தலும் ஒரே நேரத்துல நடக்குதுன்னா அந்த பாதுகாப்பு எந்த அளவுக்கு பயனுள்ளதா இருக்கும்?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. யாரையும் மரணத்திலிருந்து காப்பாத்துறதில்ல. அந்த நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட குழு ஒரு அசைக்க முடியாத கோட்டை மாதிரி.
ம்.
அவங்கள அந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாள்ல யாராலும் கொல்ல முடியாது. அவங்க மற்ற பரிசுத்தவான்களுக்கு ஒரு கேடயமா இருக்காங்க.
ஓ,
அவங்களோட பாதுகாப்பு இல்லைன்னா மிருகம் எல்லா பரிசுத்தவான்களையும் அழிச்சிரும். ஆனா அவங்க பாதுகாப்பு இருந்தாலும் பல பரிசுத்தவான்கள் கொல்லப்படுவாங்க, இரத்த சாட்சிகளா மரிப்பாங்க.
அப்போ பாதுகாப்புன்னா திருச்சபை மொத்தமா அழிக்கப்படாம இருக்கிறதுக்கு தானா?
ஆமா, விசுவாசத்தோட விதை பாதுகாக்கப்படுறத குறிக்குது. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் முடிஞ்ச பிறகுதான் மிருகம் போர் செய்யும்னு ஒரு தப்பான புரிதல் இருக்கு. ஆனா இந்த மூலங்களின்படி போர் ஆரம்பத்திலிருந்தே நடக்குது.
அப்போ சரி, இப்போ அவங்களோட பணி என்னன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பாப்போம்.
நித்திய சுவிசேஷம், அளத்தல்னு சில விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த அளத்தல்னா என்ன?
அவங்களோட பணி ரெண்டு வகைப்படும். ஒன்னு, அறிவிக்கிறது.
என்ன அறிவிப்பாங்க?
அதாவது நித்திய சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. அதுல மூணு முக்கிய செய்திகள் இருக்கு. ஒன்னு, தேவனை மட்டுமே தொழுது கொள்ளுங்க. ரெண்டு, மகா பாபிலோன் விழுந்தது. மூணு, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்காதீங்க.
இது ஒரு எச்சரிக்கை மாதிரி.
ஆமா, வணங்கினா நித்திய அழிவு நிச்சயம்னு ஒரு எச்சரிக்கை செய்தி.
சரி, ரெண்டாவது பணி.
ரெண்டாவது பணி அளத்தல். யோவானுக்கு ஒரு அளவுகோல் கொடுக்கப்பட்டு தேவனுடைய ஆலயத்தையும் பலிபீடத்தையும் அதில் தொழுது கொள்ளுகிறவர்களையும் அளன்னு சொல்லப்படுது.
இந்த அளக்குறதுங்கிறது ஒரு கணக்கெடுக்கிற மாதிரியா?
ஆமா, ஒரு சூப்பர்வைசர் வந்து யாரெல்லாம் சரியா வேலை செய்யறாங்க, யாருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு லிஸ்ட் எடுக்கிறாரே, அது மாதிரி தான் இதுவும்.
ஓ.
இங்க கோளுங்கிறது தேவனுடைய வார்த்தை. அந்த வார்த்தையின்படி யார் உண்மையா இருக்கிறாங்களோ அவங்க பாதுகாக்கப்படுவாங்க. ஆலயத்துக்கு வெளியே இருக்கிற பிரகாரம் அளக்கப்படாது, அது மிருகத்துக்கு ஒப்பு கொடுக்கப்படும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அப்போ இது உண்மையான விசுவாசிகளுக்கும் போலியான விசுவாசிகளுக்கும் நடுவுல ஒரு பிரிவினைய காட்டுது.
கரெக்ட்.
அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற சக்திய பத்தி இந்த மூலங்கள் சொல்றது ஒரு சூப்பர் ஹீரோ கதை மாதிரி இருக்கு. வாயிலிருந்து நெருப்பு வரும், மழைய நிறுத்த முடியும், தண்ணீரை ரத்தமா மாத்த முடியும்னு.
ம்.
இது நிஜமாவே நடக்குமா, இல்ல இதுவும் உருவகந்தானா?
இந்த மூலங்கள் இத நேரடி பொருள்ல தான் விளக்குது. அந்த பன்னெண்டாயிரத்தி அறுநூறு நாட்கள்ல அவங்க அணு ஆயுதத்தால கூட அழிக்க முடியாத அளவுக்கு பாதுகாக்கப்பட்டிருப்பாங்க.
அப்படியா?
ஆமா, அவங்கள யாராவது சேதப்படுத்த நினைச்சா அவங்க வாயிலிருந்து புறப்படுற நெருப்பு எதிரிகளை அழிக்கும். இது சாத்தானுக்கும் அவனோட மிருகத்துக்கும் மிகப்பெரிய சவாலா இருக்கும்.
ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குமே.
கண்டிப்பா, அவங்க அந்த சக்தியை எல்லாரையும் அழிக்க பயன்படுத்த மாட்டாங்க. மாறாக மனம் திரும்ப ஒரு வாய்ப்பு கொடுக்கவும் பரிசுத்தவான்களை பாதுகாக்கவும் மட்டுமே பயன்படுத்துவாங்க.
ஓ, அதுதான் விஷயமா?
கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. உங்க கண் முன்னாடியே ஒருத்தர் நெருப்பால எதிரிகளை அழிக்கிறார். ஆனா அதே நேரம் மனம் திரும்ப சொல்லி கண்ணீரோடு பிரசங்கம் பண்றார். அந்த முரண்பாடு தான் அந்த இரண்டு சாட்சிகளோட பணியின் மையமே.
இந்த உபத்திரவ காலத்தை ஒரே நிகழ்வா பார்க்காம ஏன் இரண்டு கட்டங்களா பிரிக்க வேண்டிய அவசியம் இந்த மூலங்களுக்கு ஏற்படுது? அதுல என்ன முக்கியமான இறையியல் கருத்து அடங்கியிருக்கு?
இது ஒரு அருமையான கேள்வி. மகா உபத்திரவ காலத்தை இரண்டா பிரிக்கிறதுல ஒரு ஆழமான இறையியல் கருத்து இருக்கு. முதல் பாதி, அதாவது அந்த ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள், அது பரிசுத்தவான்களின் உபத்திரவம்னு அழைக்கப்படுது.
ஆமா,
இந்த நேரத்துல மிருகத்தோட வணக்கம் கட்டாயப்படுத்தப்படும், பல பரிசுத்தவான்கள் கொல்லப்படுவாங்க.
இது வந்து மனுஷங்க குடுக்கற துன்பம்.
ஆமா, மனிதர்களாலும் சாத்தானாலும் விசுவாசிகளுக்கு வர்ற துன்பம். ஆனா இந்த முதல் பாதியோட இறுதியில முதலாம் உயிர்த்தெழுதல் நடக்கும்.
ஓகே, முதலாம் உயிர்த்தெழுதல். அப்போ பல உயிர்த்தெழுதல்கள் இருக்கா? இதுல யார் பங்கு பெறுவாங்கன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
ஆமா, வேதாகமத்தின்படி பல உயிர்த்தெழுதல்கள் இருக்கு. இந்த முதலாம் உயிர்த்தெழுதல்ங்கிறது கிறிஸ்துவுக்குள் மரித்த பரிசுத்தவான்களும் அந்த சமயம் வரைக்கும் மிருகத்தை வணங்காம உயிரோடு இருக்கிற பரிசுத்தவான்களும் பங்கு பெறும் ஒரு சிறப்பு நிகழ்வு.
அப்போ மரித்தவங்க உயிர்த்தெழுவாங்க, உயிரோடு இருக்கிறவங்க
அவங்க மறுரூபம் அடைவாங்க. இவங்க எல்லாரும் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இதுக்கு பிறகுதான் உபத்திரவ காலத்தோட இரண்டாம் பாதி தொடங்குது.
அப்போ இரண்டாம் பாதியில பூமியில என்ன நடக்கும்?
இரண்டாம் பாதி மிருகத்தின் உபத்திரவம்னு அழைக்கப்படுது. இத ஹூபான் இல்லிரேன்னு சொல்லுவாங்க.
சரி.
பரிசுத்தவான்கள் எல்லாரும் பாதுகாப்பா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு பூமியில மிருகத்தோட முத்திரைய பெற்றவங்க மேல மட்டும் தேவனுடைய கோபமாகிய ஏழு வாதைகள் ஊற்றப்படும்.
ஓ, அந்த ஏழு வாதைகள். அதுக்கு கொரிய மொழியில ஒரு வார்த்தை இருந்துச்சே.
ஆமா, சில்ஜேஆங்.
இதுதான் அந்த முக்கியமான வேறுபாடு. பரிசுத்தவான்கள் மனிதர்களின் துன்புறுத்தலை சந்திப்பாங்க, ஆனா தேவனுடைய நேரடி கோபமாகிய அந்த ஏழு வாதைகளை அனுபவிக்க மாட்டாங்க.
அவங்களுக்காக அந்த நாட்கள் குறைக்கப்படுது.
மிக சரி. அப்ப அந்த நூத்தி நாப்பத்தி நாலாயிரம் பேருக்கு என்னாகும்? அவங்க ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாட்கள் அசைக்க முடியாத சக்தியோட இருந்தாங்க. அந்த சக்தி அப்படியே தொடருமா? இல்ல அதுக்கு ஒரு முடிவு இருக்கா?
அதுக்கு ஒரு முடிவு இருக்கு. அவங்களோட ஆயிரத்தி இருநூத்தி அறுபது நாள் சாட்சி பணி முடிஞ்சதும் அவங்களோட அந்த தெய்வீக பாதுகாப்பு நீக்கப்படும்.
ம்.
அப்போ பாதாளத்திலிருந்து ஏறி வரும் மிருகம் அவங்களோட போர் செஞ்சு அவங்கள ஜெயிச்சு கொன்னுபோடும்.
என்னது, கொல்லப்படுறாங்களா? இது கேட்கவே அதிர்ச்சியா இருக்கு. இவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு குழு கடைசியில கொல்லப்படுவானா?
ஆமா, இதுதான் அந்த தெய்வீக நாடகத்தோட உச்சக்கட்டம். அவங்களோட உடல்கள் மூன்றரை நாட்கள் மகா நகரத்தின் வீதிகள்ல கிடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த மகாநகரம்னா?
எருசலேமா?
ஆமா, அது ஆன்மீக ரீதியா சோதோம், எகிப்தென அழைக்கப்பட்டாலும் அது அவங்களுடைய கர்த்தர் சிலுவையில அறையப்பட்ட இடமான எருசலேம் தான்.
உலகம் இதை எப்படி பார்க்கும்? அவங்க கொல்லப்பட்டதால துக்கப்படுவாங்களா?
இல்லவே இல்ல. உலகம் அத பார்த்து சந்தோஷப்பட்டு ஒருத்தருக்கொருத்தர் பரிசுகளை அனுப்பி கொண்டாடுவாங்க. கொண்டாடுவாங்களா? ஏனா?
ஏன்னா அந்த இரண்டு தீர்க்கதரிசிகளோட வார்த்தைகள் அவங்களோட மனசாட்சியை உறுத்தி அவங்களுக்கு வேதனையை கொடுத்துச்சு.
ஓ, அப்போ அந்த தொல்லை ஒழிஞ்சதுன்னு கொண்டாடுவாங்க.
ஆமா, இது நேரலை செய்திகள்ல ஒளிபரப்பப்படலாம். அவங்களோட மரணம் ஒரு தோல்வி மாதிரி உலகத்துக்கு தெரியும்.
ஆனா அது முடிவல்ல இல்லையா?
நிச்சயமா அது முடிவல்ல. மூன்றரை நாட்களுக்கு பிறகுதான் உண்மையான திருப்பம் நடக்கும். தேவனிடமிருந்து ஜீவ ஆவி அவங்களுக்குள்ள பிரவேசித்து எல்லாரும் பார்க்க அவங்க எழுந்து நிப்பாங்க.
அடங்கப்பா, கற்பனை செஞ்சு பாருங்க.
உலகமே அவங்க மரணத்தை கொண்டாடிட்டு இருக்கு. திடீர்னு நேரலை செய்திகள்ல அவங்க எந்திரிச்சு நிக்கிறாங்க.
அத பாக்குறவங்களுக்கு ஒரு பயங்கரமான திகில் உண்டாகும்.
ஆமா. அப்புறம் இங்கே ஏறி வாருங்கள்னு வானத்திலிருந்து ஒரு பெரிய சத்தம் கேட்டும். அவங்க எதிரிகள் பார்க்க ஒரு மேகத்துல ஏறி வானத்துக்கு போவாங்க.
இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த நிரூபணம்.
சாத்தானின் அதிகாரம் தற்காலிகமானது, தேவனுடைய அதிகாரமே இறுதியானதுங்கிறதுக்கான ஒரு சக்தி வாய்ந்த நிரூபணம்.
இந்த நிகழ்வு தான் காலவரிசையில ஒரு முக்கியமான கட்டத்தை குறிக்குது இல்லையா?
ஆமா, அவங்க வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுற அந்த நிகழ்வு தான் ஆறாவது எக்காளத்தின் முடிவையும் இரண்டாம் ஆபத்து இரண்டாம் பாகா முடிவடைவதையும் குறிக்குது.
அதைத் தொடர்ந்து உடனடியா ஏழாவது எக்காளம் ஊதப்பட்டு மூன்றாம் ஆபத்து, அதாவது அந்த ஏழு வாதைகள் பூமியில் இருக்கிறவங்க மேல ஊற்றப்பட ஆரம்பிக்குது. பரிசுத்தவான்கள் பாதுகாக்கப்பட்ட பிறகு தேவனுடைய நியாய தீர்ப்பு தொடங்குது.
அப்படியானால் இந்த மூலங்களை எல்லாம் தொகுத்து பார்த்தா இரண்டு சாட்சிகள்ங்கிறவங்க வெறும் இரண்டு நபர்கள் இல்ல.
இல்ல.
அவங்க கடைசி நாட்கள்ல தீர்க்க தரிசனம் சொல்ற, பரிசுத்தவான்களை பாதுகாக்கிற, மிருகத்தோட அதிகாரத்தை எதிர்க்கிற நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் கொண்ட ஒரு சக்தி வாய்ந்த முத்திரையிடப்பட்ட குழு.
ஆமா.
அவங்க தியாக மரணத்தை எதிர்கொண்டாலும் கடைசியில உயிர்த்தெழுந்து தேவனுடைய சிறந்த வெற்றிய இந்த உலகத்துக்கு முன்னாடி நிலைநாட்டுகிறார்கள். அவங்களோட கதை துன்பம் மற்றும் தோல்விக்கு நடுவே கூட ஒரு பெரிய நம்பிக்கையையும் இறுதி வெற்றியையும் காட்டுது.
மிக சரியா தொகுத்தீங்க. இதை ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்த இரண்டு சாட்சிகளோட கதை உச்சக்கட்ட துன்புறுத்தலுக்கு மத்தியிலையும் விசுவாசம் எப்படி நிலைத்திருக்கும், தேவனுடைய இறுதி தீர்ப்பு எப்படி நீதியா இருக்குங்கிறத விளக்குது.
இது அதிகாரத்தை பற்றிய கதை மட்டும் அல்ல.
ஆமா, மிக கடினமான சூழ்நிலைகள்ல கூட உண்மையை தாங்கி பிடிக்கிற தைரியத்தையும் தியாகத்தையும் பற்றிய கதை.
இந்த ஆழமான அலசலுக்கு நன்றி. நீங்க சிந்திப்பதற்காக ஒரு கேள்வியை விட்டுச் செல்கிறோம். இந்த மூலங்கள் தேவனுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதையும் எதிரிகளையும் நேசிப்பதையும் தான் பரிசுத்த ஆவியின் பிற்பட்ட மழையை பெற்று அந்த நூத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேரில் ஒருவராக மாறுவதற்கான தகுதியாக குறிப்பிடுகின்றன. உச்சக்கட்ட துன்புறுத்தலை எதிர்கொள்ளும் போது வெறும் நம்பிக்கையால் மட்டுமல்ல, இத்தகைய செயல்களால் விசுவாசத்தை நிரூபிப்பது என்பதற்கு என்ன அர்த்தம்? சிந்தித்துப் பாருங்கள்.